ஒரு கிராமத்தில் விவசாயி ஒருவர் தன் பக்கத்து வீட்டுக்காரரிடம் ஒரு கிணற்றை வாங்கினார். மறுநாள் விவசாயி தண்ணீர் எடுக்கச் சென்றபோது பக்கத்து வீட்டுக்காரர் அதைத் தடுத்தார். நீங்கள் கிணற்றை மட்டும்தான் வாங்கினீர்கள், அதில் இருக்கும் தண்ணீரை அல்ல. அதனால் தண்ணீருக்கு வாடகை கொடுக்க வேண்டும் என்றார். விவசாயி அரசர் அக்பரிடம் முறையிட்டார். அக்பர் புத்திசாலியான பீர்பாலை அழைத்தார். பீர்பால் அந்த பக்கத்து வீட்டுக்காரரிடம், கிணறு உன்னுடையது இல்லை, ஆனால் அதில் இருக்கும் தண்ணீர் உன்னுடையது என்றால் அதை அங்கிருந்து உடனடியாக வெளியேற்று. இல்லையென்றால் கிணற்றில் இருக்கும் நீரிற்காக நீ விவசாயிக்கு வாடகை கொடுக்க வேண்டும் என்றார். திகைத்துப்போன அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தன் தவறை உணர்ந்து விவசாயியிடம் மன்னிப்பு கேட்டு கிணற்றின் உரிமையை முழுமையாகக் கொடுத்தார். நேர்மை வென்றது, ஏமாற்றுக்காரர் தோல்வியடைந்தார். ஒரு பயணி கற்கள் உடைக்கும் இடத்திற்குச் சென்றான். அவன் அங்கே வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் மூவரையும் கேட்டான். நீ என்ன செய்கிறாய்? முதல் மனிதன் சோர்வாகச் சொன்னான், கல் வெட்டுகிறேன். இரண்டாவது மனிதன் சொன்னான், சம்பாதிக்கிறேன். மூன்றாவது மனிதன் பெருமையுடன் சொன்னான், ஒரு ஆலயம் கட்டுகிறேன். நாம் எப்போதும் ஒரே வேலையை எப்படி பார்க்கிறோம் என்பதே அதன் அர்த்தத்தையும் மகிழ்ச்சியையும் தீர்மானிக்கிறது. ஒரு விவசாயிக்கு எப்போதும் சண்டையிட்டுக் கொண்டே இருக்கும் மூன்று மகன்கள் இருந்தனர். ஒரு நாள் அவர் சில குச்சிகளை ஒன்றாக கட்டிக் கொடுத்து அதை உடைக்கச் சொன்னார். எவராலும் அதை உடைக்க முடியவில்லை. பிறகு அவர் அந்த கட்டை பிரித்து ஒவ்வொருவருக்கும் தனித்தனி குச்சிகளை கொடுத்தார். அவர்கள் அதை எளிதாக உடைத்தனர். அப்பொழுது அந்த மகன்கள் தங்கள் தந்தையின் அறிவுரையை புரிந்து கொண்டு சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருந்தனர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நீதி, ஒற்றுமையே வலிமை. ஒரு காட்டில் மூங்கில் செடிகள் இருந்தன. அதன் அருகில் ஒரு பாம்பும் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் புயல் வீசி பல பெரிய மரங்கள் வேரோடு சாய்ந்தன. ஆனால் மூங்கில் செடிகளுக்கு மட்டும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அதை பார்த்த பாம்பு கேள்வி கேட்டது, நீ எவ்வளவு மெலிந்த செடி, ஆனாலும் புயலை எதிர்த்து எப்படி நிலைத்திருக்கிறாய்? அதற்கு மூங்கில் அமைதியாகச் சொன்னது, நான் புயலுக்கு எதிராக போராடவில்லை. அது வீசும்போது குனிந்தேன், அது அடங்கியபின் மீண்டும் எழுந்தேன். அதுதான் என் வலிமை என்றது. எப்போதும் வாழ்க்கையில் கடுமையாக எதிர்த்து நின்றால்தான் வலிமை என்று அர்த்தமில்லை. சில நேரங்களில் தாழ்த்திக் கொள்ளும் பணிவே நம்மை உயர்த்தும். ஒரு விவசாயி பல ஆண்டுகளாக பழமின்றி நிற்கும் ஒரு பழைய மரத்தை வெட்ட நினைத்தான். இந்த மரத்தால் எந்த பயனும் இல்லை என்று எண்ணினான். விவசாயி கோடாலியை உயர்த்தியபோது ஒரு வழிப்போக்கன் சொன்னான், இந்த மரத்தில் பறவைகள் கூடு கட்டியிருக்கின்றன. பயணிகள் வந்து இதன் நிழலில் ஓய்வு எடுக்கின்றனர். பலன் தராவிட்டாலும் இது உயிர்களை காப்பதாக இருக்கிறது. அதைக் கேட்ட விவசாயி தனது கோடாலியை கீழே வைத்தான். தன் முடிவையும் மாற்றிக்கொண்டான். சில நேரம் நாம் நேரடியாக காணவில்லை என்பதற்காக எதுவும் பயனற்றதல்ல. ஒவ்வொன்றுக்கும் அதன் தனிப்பட்ட பயனும் அர்த்தமும் உள்ளது. ஒரு சிறுவன் தேன் நிறைந்த பாட்டிலை மூடி வைக்காமல் மேசையின் மீது வைத்திருந்தான். விரைவில் எறும்புகள் அந்த தேன் பாட்டிலுக்குள் படையெடுத்து அதை நாசப்படுத்தின. அதைக் கண்ட சிறுவன் அழுதபடியே, அது ஒரு சின்ன இடைவெளிதானே, பரவாயில்லை, ஒன்றுமாகாது என்று நினைத்தேன் என்றான். இந்த கதையின் நீதி, சிறிய அலட்சியம் கூட பெரிய இழப்புகளை ஏற்படுத்திவிடும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.